வணக்கம் பைபிளை முழுவதுமாக வாசிக்கும் நம் லட்சிய பயணத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன் இன்று நாம் இணைச்சட்டம் நூலில் இருபத்தி ஆறாவது அதிகாரத்தை வாசிக்க இருக்கிறோம் இதுவரை நாம் மொத்த நூல்களில் பதினான்கு புள்ளி தொன்னூற்றி ஏழு சதவீதம் நூல்களை வாசித்து முடித்துவிட்டோம் இன்னும் சில நூல்களை முடித்தால் நம் பயணம் வெற்றிகரமாகும் இன்றைய வாசிப்பின் மூலம் அந்த இலக்கை இன்னும் முன்னோக்கி நகர்த்துவோம் வாங்க தொடங்குவோம் அறுவடை காணிக்கைகள் உனது உரிமைச் சொத்தாக உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு கொடுக்கவிருக்கும் நாட்டிற்குள் சென்று அதை உன் உடைமையாக்கி அதில் நீ குடியேறும்போது அந்த நாட்டின் நிலத்து முதற்பலன் அனைத்தையும் எடுத்து கூடையில் வைத்து உன் கடவுளாகிய ஆண்டவர் தம் பெயர் விளங்குமாறு தேர்ந்து கொள்ளும் இடத்திற்கு கொண்டு போ அன்றைய நாளில் அங்கு பணியில் இருக்கும் குருவிடம் சென்று அவரை நோக்கி எங்களுக்கு கொடுப்பதாக எங்கள் மூதாதையருக்கு ஆண்டவர் ஆணையிட்டு கூறிய நாட்டில் வந்து சேர்ந்துள்ளேன் என எம் கடவுளாகிய ஆண்டவர் முன் இன்று அறிக்கையிடுகிறேன் என்று சொல் அப்போது குரு அந்த கூடையை உன் கையிலிருந்து எடுத்து அதை உன் கடவுளாகிய ஆண்டவரது பலிபீடத்தின் முன் வைப்பார் நீ உன் கடவுளாகிய ஆண்டவர் முன்னிலையில் அறிக்கையிட்டு கூற வேண்டியது நிரந்தர குடியேற்ற அறமேயரான என் தந்தை எகிப்து நாட்டுக்கு இறங்கிச் சென்றார் அங்கு மக்கள் சிலருடன் அந்நியராயிருந்தார் ஆனால் அங்கேயே பெரிய வலிமை மிக திரளான மக்களினத்தைக் கொண்டவர் ஆனார் எகிப்தியர் எங்களை ஒடுக்கினர் துன்புறுத்தினர் கடினமான அடிமை வேலைகளை எங்கள் மீது சுமத்தினர் அப்போது நாங்கள் எங்கள் மூதாதையரின் கடவுளாகிய ஆண்டவரை நோக்கி குரல் எழுப்பினோம் ஆண்டவர் எங்கள் குரலை கேட்டார் எங்களுடைய துன்பத்தையும் வருத்தத்தையும் அவதியையும் கண்டார் தம் வலிய கரத்தாலும் ஓங்கிய புயத்தாலும் அஞ்சத்தக்க பேராற்றலாலும் அடையாளங்களாலும் அருஞ்செயல்களாலும் ஆண்டவர் எங்களை எகிப்திலிருந்து புறப்படச் செய்தார் அவர் எங்களை இந்த இடத்திற்கு கூட்டி வந்தார் பாலும் தேனும் வழிந்தோடும் இந்த நாட்டை எங்களுக்கு தந்தார் எனவே ஆண்டவரே இதோ நீர் எனக்கு கொடுத்த நிலத்தின் முதற் பலனை கொடுவந்துள்ளேன் என்று சொல்லி அதை உன் கடவுளாகிய ஆண்டவர் முன்னிலையில் வைத்து அவரை பணிந்து தொழுவாய் பின்னர் நீயும் லேவியரும் உன்னோடு உள்ள அந்நியரும் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கும் உன் வீட்டாருக்கும் செய்த அனைத்து நன்மைகளை முன்னிட்டு அக்கழியுங்கள் பத்திலொரு பகுதி செலுத்தும் ஆண்டாகிய மூன்றாம் ஆண்டில் அவ்வாண்டின் விளைச்சலில் பத்திலொரு பாகத்தை லேவியருக்கும் அந்நியருக்கும் அனாதைக்கும் கைப்பெண்ணுக்கும் கொடு அதனால் அவர்கள் உன் வாயில்களுக்குள்ளே உண்டு நிறைவு அடைவர் அதன்பின் நீ உன் கடவுளாகிய ஆண்டவர் முன்னிலையில் அறிவிக்க வேண்டியது நீர் எனக்கு கட்டளையிட்ட அனைத்து கட்டளைகளின்படி தூய பகுதியை என் வீட்டிலிருந்து எடுத்து அவற்றை லேவியருக்கும் அந்நியருக்கும் அனாதைக்கும் கைப்பெண்ணுக்கும் கொடுத்துள்ளேன் உம் கட்டளைகளை நான் மீறவில்லை அவைகளை நான் மறவும் இல்லை எனது துயர நாளில் அதிலிருந்து உண்டதுமில்லை தீட்டான போது அதிலிருந்து எடுக்கவும் இல்லை இளவுக்காக அதிலிருந்து கொடுக்கவும் இல்லை என் கடவுளாகிய ஆண்டவர் குரலுக்கு கீழ்ப்படிந்து நீர் எனக்கு கட்டளையிட்டபடி அனைத்தையும் செய்துள்ளேன் நீர் உமது தூய உறைவிடமாகிய விண்ணிலிருந்து கண்ணோக்கி நீர் எங்கள் மூதாதையருக்கு ஆணையிட்டு கூறியபடி உம் மக்களாகிய எங்களுக்கும் எங்களுக்கு கொடுத்துள்ள பாலும் தேனும் வழிந்தோடும் நாட்டுக்கும் ஆசி வழங்குவீராக ஆண்டவரின் சொந்த மக்கள் இந்த முறைமைகளையும் நியமங்களையும் நீ நிறைவேற்றுமாறு உன் கடவுளாகிய ஆண்டவர் இன்று உனக்கு கட்டளையிட்டுள்ளார் உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் அவற்றை நிறைவேற்றுவதில் கருத்தாயிரி ஆண்டவரை உன் கடவுளாய் ஏற்பதாகவும் உனக்கு கடவுளாய் இருப்பார் என்றும் அவர் வழிகளில் நடப்பதாகவும் அவருடைய நியமங்களையும் கட்டளைகளையும் முறைமைகளையும் கடைத்திடிப்பதாகவும் அவர் குரலுக்கு செவிக் கொடுப்பதாகவும் இன்று நீ அவருக்கு வாக்களித்துள்ளாய் நீ அவருடைய கட்டளைகளைக் கடைபிடிப்பதில் கருத்தாயிருந்தால் அவர் கூறியபடியே நீ அவருக்கு சொந்தமான மக்களினமாயிருப்பாய் என்றும் அவர் உருவாக்கிய எல்லா மக்களினங்களிலும் புகழிலும் பெயரிலும் மாட்சியிலும் உன்னையே உயர்த்துவார் என்றும் அதனால் உன் கடவுளாகிய ஆண்டவரின் தூய மக்களினமாய் நீ இருப்பாய் என்றும் ஆண்டவர் இன்று உனக்கு வாக்களித்துள்ளார் நாம் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒன்பது அதிகாரங்களில் நூற்றி எழுபத்தி ஒன்பது அதிகாரங்களை நிறைவு செய்துவிட்டோம் இன்னும் சில அதிகாரங்களை வாசித்தால் முழு பைபிளையும் முடித்துவிடுவோம் நாளை அடுத்த அதிகாரத்தை பார்க்க சந்திப்போம் நாள்தோறும் இந்த பயணத்தில் நீங்களும் பங்கேற்றால் பைபிளை முழுமையாக வாசிப்போம் இது நம் வாழ்க்கையிலும் ஆன்மாவிலும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் இந்த பயணம் உங்களுக்கு நம்பிக்கையையும் சமாதானத்தையும் கொடுத்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்க வேண்டாம் பகிர்ந்து மற்றவர்களையும் இந்த பயணத்தில் சேருங்கள் நாளை மறக்காமல் வாருங்கள்